அன்னவயற் புதுவை ஆண்டாள் அரங்கிற்கு இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை. நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி ஒன்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு, வண்ணமே நல்கு. அன்னவயற் புதுவை ஆண்டாள் சரணம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. Thiruppaavai 20. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய். செப்பமுடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு செப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய். செப்பென்னமெம் முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். செப்பென்னமென் முலை செவ்வாய் சிறு மருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எமை நீராட்டேலோர் எம்பாவாய். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இதன் பாட்டு பொருள் என்னவென்றால், அதாவது 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம் அல்லவா? 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வம் அவன் இல்லவா?
கலியுக தெய்வமே, நீ எழுவாயாக. நேர்மையானவனே, அப்பழுக்கு அற்றவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே, துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான சனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லட்சுமிக்கு நிகரானவளே, துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்கள் அருள்மழையில் நனையச் செய்து விடுவாயாக என்று சொல்வதாக அமைகிறது. இது விளக்கமாக பார்க்க வேண்டும் என்றால், அதாவது கண்ணன் கண்ணனின் திருக்குணங்களை சொல்லி மாளாது. கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் அப்படி வர்ணிக்கிறார்களாம் ஆயர்குலப் பெண்கள். கண்ணன் கடவுள், அவள் எல்லோருக்கும் பொதுவானவள். அவன் நப்பின்னைக்கு மட்டுமே சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொளியும் ஆகிய விசிறியும் கண்ணாடியும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும் தெரியும். வீசுபவனுக்கு மட்டுமல்ல, அருகிலுள்ள உள்ளவனுக்கும் சேர்த்து நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமன்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பதுதான் இதன் உட்கருத்து இருக்க வேண்டும். கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. அது கண்ணாடியின் தன்மை. எப்படி? கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு என்று கொள்ள வேண்டும். Again I will tell you, வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது. ஆண்டாளின் கவித்திறமை அல்லவா இது? ஆண்டாளின் கவித்திறமையில் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடுதான் ஏது? சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஹரி.